தடுப்பூசி போடும் இடங்களை அதிகரிக்க வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. கோவை மாநகர பகுதியில் தடுப்பூசி போடும் இடங்களை அதிகரிக்க வேண்டும். 5 மணி நேரம் காத்திருந்து ஊசி போடுகிறோம், பொதுமக்கள் கோரிக்கை. கோவையில் சுங்கம் ரவுண்டானா பகுதியில் உள்ள நகர்நல ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட நீண்ட வரிசையில் நின்ற பொதுமக்கள். கோவை மாவட்டம் முழுவதும் 84 மையங்களில் கோவிஷீல்டு இரண்டாம் தவணை தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. கொரோனா தடுப்பூசி தட்டுப்பாடு காரணமாக கோவை மாவட்டத்திற்கு வரக்கூடிய தடுப்பூசிகள் இரண்டாம் தவணை செலுத்த வரும் முதியோருக்கும் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மாநகர பகுதியில் 10,850 கோவிஷீல்டு தடுப்பூசிகள் கோவைக்கு வந்தது. இந்த தடுப்பூசிகளை 45 வயதிற்கு மேலானவர்களுக்கு இரண்டாம் தவணையாக செலுத்த மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. கோவை சுங்கம் ரவுண்டானா பகுதியில் உள்ள நகர்நல ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட நீண்ட வரிசையில் நின்ற பொதுமக்கள். மையங்களில் டோக்கன் வழங்கப்பட்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது.
இங்கே நின்றுட்டு இருக்கோம். இப்போ இன்னும் வேக்சின் கொடுக்க ஆரம்பிக்கவே இல்லை. அதிக டோஸ் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸ்டாஃப் நர்சஸும் ஃப்ரண்ட் லைனர்ஸும் கொஞ்சம் ஒரு ஒரு சென்டரில் நிறைய பேர் இருந்தால் நம்ம க்யூ கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். And 45 years above and people 60 to 70 also are coming now, and அவங்க நிற்க கூட முடிய மாட்டேங்குது. ஸோ if you நீங்கள் டோஸை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நர்சஸும் இன்க்ரீஸ் பண்ணால் ஒரு ஒரு சென்டரில் சீக்கிரமாக கொடுத்து we also can be safe. தினம் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர நிலைமை இருக்காது.
காலையில் 7 மணிக்கு வந்தோங்க. வந்து இவ்வளோ நேரம் காத்துட்ருக்குறோம். 11 மணிக்கு தான் டெஸ் வந்துச்சு. டோஸ் வந்துட்டு இவ்வளோ நேரம் ஒரு 500 பேர் பக்கம் நின்றுட்டுருக்குறோம். இது வந்து இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு 2-3 பேங்க்கு ஹாஸ்பிட்டலெல்லாம் ஓப்பன் பண்ணி இன்னும் மக்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஊசி குத்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப நேரம் காத்துட்ருக்குறோம் இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் ஊசி வர வைக்கணும் அப்படின்னு. கொரோனா வந்து இன்னும் அதிகம் பரவாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே ஊசி போடணும் அப்படின்னு சொல்கிறேன்.
கோயம்புத்தூர்ல வந்துட்டு நிறைய கேசஸ் ஜாஸ்தியா இருக்கு. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த இதுல நம்மளுக்கு சென்டர் ஜாஸ்தி டோசஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இதுல கூட்ட நெரிசல் ஆகுது. அதுல நிறைய பேர்த்துக்கு கான்டாக்ட் ஆக சான்ஸ் இருக்கு. அதனால ஜாஸ்தி டோசஸ் கொடுத்தா நல்லா இருக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ.
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
என்னங்க?
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? நீங்கள்
நாங்க இன்னைக்கு 7 o'clock வந்தோங்க. இப்போ 12 மணி ஆகுது. இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கல. அவ்வளோ பேர் இருக்காங்க.
டோக்கனே இப்போதான் கிடைச்சது.
அவ்வளோ டோக்கனே இப்போதான் கொடுத்துருக்காங்க.
டோக்கனே இப்போதான் கொடுத்தாங்க.
டோசஸே இல்லை. கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது கேசஸ்.
சசிகுமாருங்க, ராமநாதபுரத்துலேருந்து வர்றேன்.
சவுண்டை பிடிங்க.
2-3 மணி நேரமாக நிற்கிறோம் நாங்கள். 300 ஊசி தான் வந்திருக்கு. இப்போ பரவிட்டு இருக்குது கொரோனா வந்து அதிகமாக பரவிட்டு இருக்குது. அதனால் இன்னும் அதிகப்படுத்தணும். மக்கள் கூட்டத்தை கம்மி பண்ணணும். நம்ம இப்போ கொரோனா பரவல் அதிகமாகிட்டு இருக்கிறங்காட்டி இந்த ஊசி வந்து நம்ம அதிகப்படுத்தணும். இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் வந்து ஊசி போடுறாங்க நர்ஸு. இன்னும் ஒரு 4-5 பேர்த்து விட்டோம்னா மட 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 மடன்னு கொஞ்சம் வேலையாகும், சீக்கிரமாக ஊசியும் போடுவாங்க. கொஞ்சம் ஊசியும் கொஞ்சம் நிறைய கொடுங்க நீங்கள் மக்களுக்கு. ரொம்ப.